ஆஸ்ட்ரோ டிவி அனுசுயா நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் துளாராசிக்காரர்களுக்கு விடிவு காலம் எப்போது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். துளாராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது சனி பகவான் பாருங்க ராசிக்கு ஆறாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் பாருங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். அதே போல ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரையும் பாருங்க உங்களுக்கு குரு பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வலுவாக சஞ்சாரம் செய்வார். அதே போல கேது பதினோராம் இடத்துல இருக்கிறார். ராகு ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். இந்த கோச்சார கிரக நிலவரங்கள் துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்குமா என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். துலாம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்துல பாருங்க ஏழாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி அழகுக்கு காரகனான சுக்கிர பகவான் ஆவார். துலா ராசிக்குள் சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், விசாக நட்சத்திரம் முதல் மூன்று பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக துலா ராசிக்காரர்கள் பாருங்க ராசிக்கு அதிபதி சுக்கரங்கிறதுனால வண்டி வாகன யோகம், பூமி யோகம், நல்ல கட்டிட யோகம், அதாவது மாட மாளிகையில் வசிக்கக்கூடிய யோகம், இதெல்லாம் பாருங்க இயற்கையிலே இவர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல பிரயாணம் சார்ந்த விஷயத்துல இவர்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டுங்க. வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சென்று பிழைக்கக்கூடியவர்கள் துலா ராசிக்காரர்கள். அதே போல வியாபார திறமை அதிகம் உடையவர்கள், நீதி நேர்மையை பின்பற்றக்கூடியவர்கள், அதே போல எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் அந்த காரியத்தில் வெற்றி வாகை சூடக்கூடியவர்கள் துலா ராசிக்காரர்கள். அதாவது மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடியவர்கள் பாருங்க துலா ராசிக்காரர்கள். அதே போல துலா ராசிக்காரர்கள் பாருங்க அன்புக்கு அடிபணிவார்களே தவிர அதிகாரத்திற்கு பணிய மாட்டார்கள் இந்த துலா ராசிக்காரர்கள். சரி, துலா ராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது பாருங்க சனி ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். பாருங்க கோச்சாரத்துல சனி பகவானுக்கு ஆறாம் இடம் வலுவான இடம். இந்த நிலைமை பாருங்க துலாராசிக்காரர்களுக்கு உயர்வை தரும். ஏன் அப்படின்னா மீண்டும் வந்து சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு வருவதற்கு கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் ஆகும். ஏன் ஆறாம் இடம் சிறப்பு அப்படின்னா ஆறாம் இடங்கிறதுங்க சனி பகவானுக்கு ஒரு ஏற்றமான இடம். பொதுவாக சனி பகவான் ராசிக்கு மூணு ஆறு பதினொன்னுல தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், யோகத்தை கொடுப்பார், ராஜ யோக பலன்களை கொடுப்பார். ஆறாம் இடம் கடன் நோய் வழக்கு ஸ்தானம். அப்போ அந்த இடத்துல சனி இருக்கும் பொழுது கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவர முடியும், வழக்கு சார்ந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவர முடியும். அதே போல் வாழ்க்கையில் உயர்வு உண்டு. உங்களுடைய திறமையினால பாருங்க உங்களுக்கு பரிசுகள் கிடைக்கும். தீவிரமாக யாரெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அவங்கெல்லாம் வெற்றி வாகை சூட முடியும். அதே போல் சனி பகவான் இந்த இடம் விருத்தி ஆறாம் இடத்துல பாருங்க உத்தியோகஸ்தானத்தில் இருக்கிறார், புது வேலை கிடைக்கும். துளாராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜூனுக்குள்ள புது வேலை கிடைக்கும். அதே போல் நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், உயர் பதவி கிடைக்கும், நல்ல இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். பாருங்க துளாராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல சனி இருப்பது சிறப்புங்க.
இப்போ நிறைய பேருக்கு பாருங்க, ஒரு சில பேர் ஆறாம் இடத்துல சனி வந்து பலன் கொடுக்கல அப்படிங்கிறவங்களுக்கு பிறப்பு காலத்தில் ஆறாம் இடத்துல ராகுவோ இல்லைன்னா ஆறாம் இடத்துல கேதுவோ இருக்கும். அந்த ராகு மேலே சனி போகிறது, கேது மேலே சனி போகிறது, இதனால் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். ஆனால் பாருங்க, துளாராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய சிறப்புங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூனுக்குள்ள வாழ்க்கையில அபார வளர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். நீங்கள் எதை நோக்கி ஓடுறீங்களோ அது கிடைக்கும். உங்களுடைய திட்டமிடுதல் சரியா இருக்கும். அப்ப நினைத்தது நிறைவேறும். ஆறாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது பெரிய சிறப்புங்க. உங்களுக்கு எவ்வளவு போட்டிகள் இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளவு எதிரிகள் தொல்லை இருந்தாலும் அத்தனையும் மாயமாய் மறையுங்க ஆறாம் இடத்துல சனி இருப்பது. அப்ப எங்க போனாலும் பாருங்க, ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு காலம் அப்படின்னா இந்த ஆறாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது தான். துளாராசிக்காரர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய கொடுப்பனங்க. இந்த ஆறாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது நல்ல பேரு, புகழ், அந்தஸ்து பாருங்க, சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர்னு பெயர் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள், இப்படி நிறைய அதிர்ஷ்டங்களை கொடுக்குங்க. ஒரு சிலருக்கு பட்டம் பதவிகள் தேடி வரும். வாழ்க்கையில ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னா இந்த ஆறாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வதுதான். அதுவும் சனி வீட்டில் ராகு, பிரம்மாண்ட ராகு இருக்கிறார். அப்ப உயர்ந்த பதவிகள், வாழ்க்கையில உயர்வான ஒரு யோகங்கள் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம் துளாராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது. அப்ப உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க. வயதானவர்களுக்கெல்லாம் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் இந்த ஆறாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது. சொந்த தொழிலில் விருத்தி இருக்கும், வியாபாரத்தில் அதிர்ஷ்டம் இருக்கும். புதுசாக ஏதாவது வியாபாரம் ஆரம்பிக்கணும், தொழில் ஆரம்பிக்கணுங்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்டமான காலங்க இந்த ஆறாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது. அப்போ எதையும் வெல்லக்கூடிய ஒரு சிறப்பான காலம் அப்படின்னா ஆறாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது தான். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, ஆறாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் நம்பர் ஒன்னா படிப்பீங்க, முதல் மதிப்பெண் வாங்கக்கூடிய யோகம் கொடுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் பாருங்க, படிப்பில் உயர்ந்து காணப்படக்கூடிய யோகம் உண்டுங்க துளாராசி மாணவ மாணவியர்களுக்கு. அதே போல பாருங்க, ஆறாம் இடத்துல சனி அமர்ந்து அவர் ஏழாம் இடத்துக்கு போறதுக்குள்ள வாழ்க்கையில எப்படியாவது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்காமல் ஏழாம் இடத்திற்கு செல்ல மாட்டார். இது உறுதியாக சொல்லலாம். ஏன்னா ஆறாம் இடத்துல சனி இருக்கிற வரையும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் உண்டுங்க. உங்களுடைய முயற்சியை பொறுத்து உங்களுடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். துளாராசிக்காரர்களுக்கு சனி யோகாதிபதிங்க. துளாராசிக்காரர்களுக்கு சனி நாலுக்கும் ஐந்துக்கும் உடையவர், ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் உடையவர். அப்போ ஒரு யோகாதிபதி கிரகம் ஆறாம் இடத்துல உத்தியோகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார் அப்படின்னா உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல அதிர்ஷ்டம் உண்டு, புது வேலை கிடைக்கும், உத்தியோகத்தில் இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு மேலதிகாரிகள் தொல்லை இருந்தால் அதெல்லாம் மாறிடுங்க.
உத்தியோகம் பாருங்க சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது. அதே போல குரு பகவான் பாருங்க ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். இதுவும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. ஏன்னா குரு பகவானுக்கு ஒன்பதாம் இடம் ஒரு வலுவான இடம். ஓடினவனுக்கு ஒன்பதுல குருமாங்க. அப்ப குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்வதும் பாருங்க நல்ல அதிர்ஷ்டம். நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். ஏன்னா குரு பகவான் உங்க ராசியை பார்க்குறாருங்க. உங்கள் வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். துளாராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியா மன ரீதியா எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீர்ந்து வாழ்க்கையில சந்தோஷத்தையும் வாழ்க்கையில ஆனந்தத்தையும் அனுபவிக்க முடியும். இந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்ப்பது அவ்வளவு சிறப்புங்க. அப்ப குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரையும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்குள்ள உங்கள் வாழ்க்கையில எவ்வளவு சிரமம் இருந்தாலும் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டம் முழுவதுமாக நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக ஒன்பதாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யும்போது பிரச்சனைகளுக்கு தீர்வு, கஷ்டங்களுக்கு தீர்வு, எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் அத்தனையும் பாருங்க தவிடு பொடியாகும். சூரியனை கண்ட பனி போல விலகும் எல்லாமே. அப்ப எல்லா கஷ்டத்திலிருந்தும் நீங்கள் வெளிவந்து வாழ்க்கையில ஒரு யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், வாழ்க்கையில சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வது. அதே போல கேது பாருங்க பதினோராம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். கேதுங்கிறது எல்லா கிரகத்தை விட ஒரு வலிமையான கிரகம் அப்படின்னா கேது பகவான் தான். அவர் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். லாபத்துக்கு குறைவு இருக்காது, அதிர்ஷ்டத்துக்கு குறைவு இருக்காது. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியில முடியும், உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும், நினைத்ததெல்லாம் நிறைவேறும். கேது லாபஸ்தானத்தில் இருப்பது மிகப்பெரிய சிறப்புங்க. அதே போல ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கும். மற்றபடி பாருங்க உங்களுக்கு ராகுவால கெடுபலன்கள் இருக்காது. ஏன் அப்படின்னா சனி குரு கேது மூணு பேரும் சரியான இடத்துல நல்ல ஒரு யோகமான இடத்துல சஞ்சாரம் செய்கிறாங்க. அப்ப ராகு வந்து உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். மொத்தத்தில் துளாராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட காலம், வாழ்க்கையில ஒரு உயர்வான காலம் அப்படின்னா இந்த ஆறாம் இடத்துல சனி, ஒன்பதாம் இடத்துல குரு தான். துளாராசிக்காரர்களுக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். அப்ப திருமால் பெருமாள் வழிபாடு இவர்களுக்கு சிறப்பு தருங்க. அலங்காரம் செய்யப்பட்ட அம்மன் வழிபாடு இவர்களுக்கு சிறப்பு தரும். காமாட்சி அம்மன் வழிபாடு இவர்களுக்கு அதிர்ஷ்டம் தருங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கிரவணி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.